Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம Kuzhali Kitchenல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் இதெல்லாம் செஞ்சு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. கொஞ்சம் சேஞ்சாக பருப்பு தோசை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். துவரம் பருப்பு இது வந்து ஒரு 60 ml இருக்கும், 60-70 ml இந்த ஆழாக்கு. துவரம் பருப்பு, பைத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 4 பருப்புமே ஊற போட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தோசை. இது அடையாக கூட நம்ம குறை குறைன்னு அரைச்சி கூட சுட்டு சாப்பிட்லாம். ஆனால் நான் தோசையாக தான். இது 2 அழகு இட்லி அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊறணும். அந்த பருப்பையும் தனியாக ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா அரிசி வந்து கொஞ்ச நேரம் நல்லா அரைக்கணும், மைய அரைக்கணும். பருப்பு வந்து சீக்கிரமாக மஞ்சிரும். அதனால தான் தனித்தனியாக ஊற போட்டுக்கணும். இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நமக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தேவையான காஞ்ச மிளகா போட்டு வச்சுக்கிட்டேன். என்னென்னா அது கொஞ்சம் ஊறுனா மிக்சியில் போட்டோடனே நல்லா நைஸாக அரைஞ்சிரும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம பருப்பு தோசைக்கு போடுற மாதிரி பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது வந்துங்க ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு தோசை. சில பேர் வெறும் துவரம் பருப்பு மட்டும் போட்டு செய்வாங்க, அது ஒரு மெத்தடு. இதில் வந்து எப்படின்னா நான் எல்லா பருப்புமே போட்டிருக்கேன். துவரம் பருப்பு, பைத்தம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பும் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் தோசை, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், பருப்பையும் நான் நல்லா கழுவிட்டு அதையும் தனியாக ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு நாளைக்கு நம்ம இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். பருப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டால் ப்ரோட்டீன் தானே, ரொம்ப நல்லா தான் இருக்கும். உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும். நான் வந்து ஒரு 2 அழாக்கு அரிசிக்கு இந்த மாதிரி அதில் வந்து ஒரு அரை அழாக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அரையும் கொஞ்சம் கம்மி இருந்தாலே போதும். 4 பருப்பும் கொஞ்சம் அதே அளவுக்கு ஊற போட்டு தனியாக அப்புறமா சேர்த்துக்கலாம். இதில் பெருஞ்சீரகமும் காஞ்ச மிளகா தான் நான் சொன்னேன் இல்லையா ஊற போட்டுன்னு. இப்போ அந்த ஊறிடுச்சு. காஞ்ச மிளகா எடுத்து மிக்சியில் போட்டுட்டு பெருஞ்சீரகமும் மிக்சியில் போட்டுக்கலாம். அப்புறம் கழுவிட்டு கையில் வடிகட்டி எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அரிசியை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்குங்க. நைஸாக அரைச்சிடணும் அதை. இல்லை உங்களுக்கு அடையாக சுட போகிறீங்கன்னா கொஞ்சம் குறை குறைன்னு கூட இதை அரைச்சிக்கலாம். பருப்பையும் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். பூண்டு ஒரு 5-6 பல் போட்டுக்கிறேங்க. எப்போதுமே பருப்பெல்லாம் நம்ம இப்போ சேர்த்துக்கிட்டோம்னா, பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதனால தான் கொஞ்சம் பூண்டு ஒரு 5-6 பல் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். அடுத்த இது நம்ம இப்போ தேவையான அளவு உப்பும் அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். அரிசிலையும் போட்டு அரைச்சிக்கலாம், இல்லை பருப்பில் போட்டு அரைச்சிக்கலாம். ஏதோ ஒன்றுத்தில் நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்து ஊற்றிக்கலாம். நான் வந்து தோசை மாதிரி தான் சுட போகிறேன். அதனால் நான் வந்து நைஸாகவே அரைச்சிக்கிட்டேன். ஆனால் நான் மூடி போட்டு சுடுவேன், அதனால் அது சாஃப்டாக இருக்கும். திருப்பி போட்டு கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்ற வரைக்கும் கூட நம்ம மூடி வச்சு சுடலாம். இப்போ பருப்பையும் நான் 2 தடவையாக போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நைஸாக தான் அரைச்சிக்கிறேன். நீங்கள் வந்து வானல் அடை மாதிரி சுடணும் அப்படின்னா குறை குறைன்னு அரைச்சிட்டு வானல் அடை மாதிரி சுடலாம். அதுவும் டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு இப்போ அரைச்சி வச்சுருக்கேங்க நான். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சிக்கலாம், ரொம்ப கட்டியாக வேணாம். நம்ம அடை மாதிரி வானல் அடை மாதிரி சுடுறோன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கலாம். அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ நான் தோசையாக ஊற்றுறதுனால கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஊற்றி தோசை மாவு மாதிரி கரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் பாருங்கள் பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த பெருங்காயம், ஜீரகம், இந்த பூண்டு இதெல்லாம் போடும்போது இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபுள், அஜீரண கோளாறு எதுவுமே இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கேன், அவ்வளோதான். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு முடி தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் திருவி போட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லை போடாட்டினா கூட பரவாயில்லை, அது உங்கள் ஆப்ஷன் தான். தேங்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் நான் ஒரு 2 வெங்காயம் நல்லா தூளாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா கூட ஆப்ஷன் தான், தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா வேணான்ட்டு விட்டுடலாம். வெங்காயம் ஒண்டி கொஞ்சம் நல்லா போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு 2-3 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப வதக்கணும் அப்படின்னு இல்லை, ஓரளவு வதக்கிட்டு நம்ம எடுத்து மாவில் கொட்டுக்கலாம். தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பொட்டுக்கடலை போட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு இந்த வெங்காயத்தையும் வதக்கி மாவில் போட்டாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பருப்பு தோசை பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். பாருங்கள், அழகாக கல் சூடான உடனே நம்ம இந்த தோசையை வந்து கொஞ்சம் ரொம்ப தீத்துற மாதிரி இல்லை, தீத்தலாம். ஆனால் ரொம்ப ஒரேடியாக நம்ம தோசை மாவு மாதிரி செஞ்சோம்னா ஒட்டிக்கிட்டு வரும். அதனால் சுற்றி வச்சுட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். நம்ம செஞ்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் திருப்பி போட்டோம் நம்ம சுடலாம். இல்லை உங்களுக்கு மூடாமல் வேணாலும் நீங்கள் அப்படியே சுட்டுன்னு மொறு மொறுன்னு கூட எடுக்கலாம் நீங்கள், அது உங்களுடைய விருப்பம்தான். மூடி சுட்டால் நல்லா வெந்துடும், சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், அப்படியே திருப்பி போட்டுட்டு திரும்பி கொஞ்சம் மூடி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ருசியான ஹெல்த்தியான ஒரு பருப்பு தோசை தான் இது. ஒரு நாளைக்கு சேஞ்சாக இருக்கட்டும்னு நான் இது செஞ்சேன். ஒரு நாளைக்கு போட்டாலே இது 2-3 வேளைக்கு வந்துடும் இந்த மாவு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் நம்ம ஊற வச்சு அரைக்கணும் தான். இட்லி அரைக்கிற மாதிரி மிக்சியிலே அரைச்சிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. இது போல் ஒரு அழகான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. வாழ்க வளமுடன்.